என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கை மாற வேண்டுமென்று நீ ஆசைப்படுவது எனக்கு தெரியும். ஒரு பகுதி மட்டும் அல்ல, உன் முழு வாழ்க்கையும் மாற வேண்டும் என்று நீ உள் மனதில் ஏங்குகிறாய். பணம், குடும்பம், எதிர்காலம், நிம்மதி, பாதுகாப்பு, இந்த எல்லாவற்றிலும் ஒரே நேரத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று நீ ஜெபிக்கிறாய். அதனால்தான் இன்று நான் உன்னிடம் வசனத்தின் வல்லமையை பேச வருகிறேன். வசனம் ஒரு வார்த்தை மட்டும் அல்ல, அது வாழ்க்கையை மாற்றும் சக்தி. நான் இப்போது உன் வாழ்க்கையின் மீது 5 வசனங்களை விடுவிக்கிறேன். அவை வாசிக்கப்பட வேண்டிய வசனங்கள் அல்ல, அவை வாழப்பட வேண்டிய வசனங்கள். இந்த வசனங்கள் உன் மனதிற்குள் இறங்கும்போது உன் வாழ்க்கையின் பல பகுதிகளில் ஒரே நேரத்தில் மாற்றம் ஆரம்பமாகும். முதலாவது வசனம் உன் பற்றாக்குறையைப் பற்றி பேசுகிறது. நீ பல நாட்களாக போதாது என்ற வார்த்தையோடு வாழ்ந்தாய். என்னால் முடியுமா? எப்படி சமாளிப்பேன் என்று நீ உன் மனதில் பல முறை கேட்டாய். அந்த இடத்தில் நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறைவில்லை. இந்த வசனம் உன் பணப்பையை மட்டும் பார்க்கவில்லை, அது உன் வாழ்க்கையையே பார்க்கிறது. நீ குறைவில் வாழ வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. நீ என் மேய்ப்பரின் கீழ் இருக்கும்போது பற்றாக்குறை உன் அடையாளமாக இருக்க முடியாது. இந்த வசனம் உன் வாழ்க்கைக்குள் இறங்கும் போது போதாது என்ற சத்தம் மெல்ல அடங்கும். தேவன் போதுமானவர் என்ற நம்பிக்கை எழும். உன் வருமானம் மட்டும் அல்ல, உன் சிந்தனையும் வளமாக மாறும். இரண்டாவது வசனம் உன் உழைப்பையும் பணத்தையும் தொடுகிறது. நீ உழைத்தாலும் பலன் குறைவாக தோன்றிய நாட்கள் இருந்தது. உன் கைகளின் உழைப்பு வீணாகிவிடுகிறதோ என்று நீ பயந்தாய். அந்த இடத்தில் நான் உன்னிடம் பேசுகிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன் எல்லா உழைப்பிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த வசனம் உன் கைகளுக்கு அதிகாரம் கொடுக்கிறது. நீ செய்யும் வேலை சிறியதாக இருந்தாலும் அது என் ஆசீர்வாதத்தோடு சேர்ந்தால் அது பெரிய பலனை கொடுக்கும். இனி உன் உழைப்பு வெறும் சோர்வாக இருக்காது, அது சாட்சியாக மாறும். நீ செய்யும் வேலையில் அசாதாரண கிருபை. வசனம் உன் எதிர்காலத்தையும் பயத்தையும் தொடுகிறது.
நாளை பற்றி நீ பல முறை பதற்றப்பட்டாய். எதிர்காலம் என்ன ஆகும்? எல்லாம் சரியாகுமா என்று நீ எண்ணினாய். அந்த எண்ணங்களை மாற்ற நான் உனக்கு இந்த வசனத்தை தருகிறேன். உங்களைப் பற்றி நான் நினைக்கிற நினைவுகள் தீமையல்ல, சமாதானத்தின் நினைவுகள். உன் எதிர்காலம் குழப்பத்தில் இல்லை. அது என் எண்ணங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ பயந்து பார்த்த எதிர்காலம் இனி நம்பிக்கையோடு பார்க்கப்படும். இந்த வசனம் உன் உள்ளத்தில் வேரூன்றும் போது பயம் தளர்ந்து நம்பிக்கை வலிமையாகும். நான்காவது வசனம் உன் குடும்பத்தைப் பற்றி பேசுகிறது. உன் குடும்பத்தில் நீ விரும்பாத சூழ்நிலைகள் இருந்தது. சில நேரங்களில் அமைதி குறைந்தது. சில நேரங்களில் புரிதல் இல்லாமல் போனது. அந்த இடத்தில் நான் உன் குடும்பத்தின் மீது இந்த வசனத்தை வைக்கிறேன். கர்த்தர் வீட்டை கட்டாவிட்டால் அதை கட்டுகிறவர்களின் உழைப்பு வீணாகும். உன் குடும்பம் மனித முயற்சியால் மட்டும் நிலைக்காது. நான் அதில் இருக்கும்போது அது நிலைத்திருக்கும். உன் குடும்பத்தில் புரிதல் அதிகரிக்கும். அமைதி திரும்பும். ஒற்றுமை வலுப்படும். நீ நினைத்ததை விட உன் குடும்பம் ஆசீர்வாதமாக மாறும். ஐந்தாவது வசனம் உன் முழு வாழ்க்கையையும் மூடுகிறது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ? ஆனால் நான் உனக்கு உறுதியாகச் சொல்கிறேன், தேவனை நேசிக்கிறவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கே ஏதுவாகும். இந்த வசனம் உன் தோல்வியையும் மாற்றுகிறது. உன் கண்ணீரையும் மாற்றுகிறது. உன் தாமதத்தையும் மாற்றுகிறது. எதுவும் வீணாகாது. நீ அனுபவித்த வலிகள் கூட உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மைக்கான பாதையாக மாறும். இந்த 5 வசனங்கள் ஒரே நாளில் எல்லாவற்றையும் மாற்றும் மந்திரம் அல்ல. ஆனால் அவை உன் வாழ்க்கையின் திசையை நிச்சயமாக மாற்றும். நீ இந்த வசனங்களை வாசிப்பதை விட நம்ப ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை மாறாமல் இருக்க முடியாது. இன்று நான் உன்னிடம் ஒரு தீர்ப்பை எழுதுகிறேன். உன் வாழ்க்கை இனி பழையபடி இருக்காது. பணம் பற்றிய பயம் குறையும். உழைப்பில் பலன் பெருகும். எதிர்காலம் தெளிவாகும். குடும்பத்தில் அமைதி மலரும். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். நான் பேசினேன். இந்த வசனங்கள் வார்த்தையாக மட்டும் இருக்காது. அவை உன் வாழ்க்கையாக மாறும். இது உன் வாழ்க்கைக்கே. என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையைப் பற்றி நினைக்கும் ஒவ்வொரு முறையும் ஒரே ஒரு மாற்றம் மட்டும் வேண்டுமென்று அல்ல, முழு வாழ்க்கையே மாற வேண்டும் என்று நீ உள்ளுக்குள் ஏங்குகிறாய். பணம் மட்டும் சரியாக வேண்டும் என்பதில்லை. குடும்பம் மட்டும் அமைதியாக வேண்டும் என்பதில்லை. ஒரு பிரச்சனை மட்டும் தீர வேண்டும் என்பதில்லை. எல்லாமே சரியாக வேண்டும் என்று நீ ஜெபிக்கிறாய். அதனால்தான் இன்று நான் உன் வாழ்க்கையை வேர் முதல் மாற்றும் வசனத்தின் வல்லமையை உனக்குத் தருகிறேன். வசனம் அறிவாக மட்டும் இருக்கவில்லை. அது உயிரோடு இருக்கிறது. அது நம்பப்பட்டால் செயல்படும். அது உள்ளத்தில் இறங்கினால் வாழ்க்கையை மாற்றாமல் விடாது. இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது 5 வசனங்களை விடுவிக்கிறேன். அவை நினைவில் வைத்துக் கொள்ளும் வசனங்கள் அல்ல. அவை வாழ வேண்டிய வசனங்கள். முதலில் நான் உன் வாழ்க்கையில் பணம் தொடர்பான பயத்தை தொடுகிறேன். நீ உன் செலவுகளையும் பொறுப்புகளையும் ஒவ்வொரு நாளும் மனதில் சுமந்து நடக்கிறாய். எப்படி சமாளிப்பேன்? என்னால் முடிகிறதா என்று நீ பல முறை உன்னை நீயே கேட்டிருக்கிறாய். அந்த இடத்தில் நான் உனக்கு இந்த வசனத்தை நினைவூட்டுகிறேன். என் தேவன் தம்முடைய மகிமையான ஐசுவரியத்தின்படி உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். இந்த வசனம் உன் பணப்பையை மட்டும் பேசவில்லை. அது உன் பயத்தை பேசுகிறது. நீ குறைவில் வாழ வேண்டுமென்று நான் தீர்மானிக்கவில்லை. நீ என்னை சார்ந்திருக்கும்போது தேவை உன்னை ஆள முடியாது. இந்த வசனம் உன் உள்ளத்தில் வேரூன்றும்போது பணம் பற்றிய பதற்றம் மெல்ல குறையும். நம்பிக்கை வலுப்படும். வழிகள் திறக்கத் தொடங்கும். இரண்டாவது வசனம் உன் முயற்சியையும் உழைப்பையும் தொடுகிறது. நீ உழைத்தும் பலன் குறைவாக தோன்றிய நாட்கள் இருந்தது. சில நேரங்களில் நீ நினைத்தாய், என் உழைப்பு யாருக்கும் தெரியவில்லையோ? இது எல்லாம் வீணாகிவிடுமோ? அந்த இடத்தில் நான் உனக்குச் சொல்கிறேன், கர்த்தருக்குள் உன் உழைப்பு வீணாகாது. இந்த வசனம் உன் கைகளுக்கு மதிப்பை திரும்பக் கொடுக்கிறது. நீ செய்த ஒவ்வொரு முயற்சியும் வானத்தில் கணக்கிடப்படுகிறது. மனிதர்கள் பார்க்காவிட்டாலும் நான் பார்க்கிறேன். இந்த வசனம் உன் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பித்தால் உன் உழைப்புக்கு சரியான பலன் சரியான நேரத்தில் வெளிப்பாவது. வசனம் உன் மனதைச் சிதைத்த பயத்தைப் பற்றி பேசுகிறது. நீ எதிர்காலத்தை நினைத்தால் உன் உள்ளம் சில நேரங்களில் நடுங்குகிறது. நாளை என்ன ஆகும்? எல்லாம் சரியாகுமா என்று நீ பதற்றப்படுகிறாய். அந்த பயத்தை அகற்ற நான் உனக்கு இந்த வசனத்தை தருகிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே. இந்த வசனம் உன் சூழ்நிலையை உடனே மாற்றாது, ஆனால் உன் உள்ளத்தை மாற்றும். உன் உள்ளம் மாறினால் உன் வாழ்க்கை மாறாமல் இருக்க முடியாது. இந்த வசனம் உன் உள்ளத்தில் வேரூன்றும் போது நீ தனியாக இல்லை என்ற உணர்வு உன்னை வலிமையாக்கும். பயம் தளர்ந்து தைரியம் எழும். நான்காவது வசனம் உன் குடும்பத்தைப் பற்றி பேசுகிறது. உன் குடும்பம் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். ஆனால் சில நேரங்களில் அமைதி குறைந்து போகிறது. புரிதல் இல்லாத தருணங்கள் வருகிறது. அந்த இடத்தில் நான் இந்த வசனத்தை உன் குடும்பத்தின் மீது வைக்கிறேன். நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம். இந்த வசனம் உன் குடும்பத்தை ஒரு தீர்மானத்திற்கு கொண்டு வருகிறது. மனித விருப்பம் அல்ல, தேவனின் தலைமையைக் கொண்ட குடும்பமாக. இந்த வசனம் உன் வீட்டில் வலுப்பெறும்போது சண்டைகள் குறையும், புரிதல் அதிகரிக்கும், அமைதி நிலைக்கும். உன் வீடு தேவன் தங்கும் இடமாக மாறும். ஐந்தாவது வசனம் உன் முழு வாழ்க்கையையும் மூடுகிறது. நீ அனுபவித்த தோல்விகளையும் தாமதங்களையும் கண்ணீரையும் அர்த்தமில்லாததாக நீ நினைத்தாய். ஆனால் நான் உனக்கு உறுதியாகச் சொல்கிறேன், தேவனை நேசிக்கிறவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கே ஏதுவாகும். இந்த வசனம் உன் கடந்த காலத்தையும் மீட்டெடுக்கிறது. உன் வலியை வீணாக்காது, உன் கண்ணீரை மறக்காது. நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டமும் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மைக்கான பாதையாக மாறும். என் அன்பான பிள்ளையே, இந்த 5 வசனங்கள் ஒரே நாளில் எல்லாவற்றையும் மாற்றாது. ஆனால் அவை உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். நீ இந்த வசனங்களை வாசிப்பதை விட நம்பத் தொடங்கினால் உன் வாழ்க்கை மாறாமல் இருக்க முடியாது. இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த தீர்ப்பை எழுதுகிறேன். பணம் பற்றிய பயம் தளரும். உழைப்பில் பலன் தெரியும். எதிர்காலம் தெளிவாகும். குடும்பத்தில் அமைதி மலரும். உன் வாழ்க்கை தேவனின் சாட்சியாக மாறும். என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன்னிடம் ஆழமாக பதிய விரும்புவது இதுதான். வசனம் உன் வாழ்க்கைக்கு ஒரு அலங்காரம் அல்ல. அது உன் வாழ்க்கையை நடத்தும் வல்லமை. நீ இதுவரை பல வார்த்தைகள் கேட்டிருக்கலாம், பல ஊக்க செய்திகள் கேட்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வசனம் அவற்றைப் போல அல்ல. அது உன் உள்ளத்தில் இறங்கும்போது உன் சிந்தனையை மாற்றும், உன் பார்வையை மாற்றும், உன் வாழ்க்கையின் திசையையே மாற்றும். இன்று நீ கேட்ட அந்த 5 வசனங்கள் வாசிக்கப்பட வேண்டிய வசனங்கள் மட்டும் அல்ல. அவை உன் தினசரி வாழ்க்கையில் உன் முடிவுகளாக, உன் நம்பிக்கையாக, உன் நடையாய் மாற வேண்டும். அப்போதுதான் மாற்றம் வெளியில் தெரியும். நீ பணத்தைப் பற்றி பயந்த காலம் இருந்தது. போதுமா? எப்படி சமாளிப்பேன் என்ற கேள்விகள் உன் மனத்தில் அடிக்கடி எழுந்தது. ஆனால் வசனம் உனக்கு சொல்லுகிறது, தேவன் உன் ஆதாரம். ஆதாரம் மனிதர்கள் அல்ல, சூழ்நிலைகள் அல்ல, உன் தேவனே. இந்த உண்மை உன் உள்ளத்தில் உறுதியாக பதிந்தால் பணம் உன்னை ஆள முடியாது. நீ உழைப்பை வீணாக நினைத்த நாட்களும் இருந்தது. யாரும் பார்க்காத உழைப்பு, பாராட்டப்படாத முயற்சி, பலன் தெரியாத நாட்கள். ஆனால் வசனம் உறுதியாகச் சொல்கிறது, கர்த்தருக்குள் உன் உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. நீ செய்த ஒவ்வொன்றும் வானத்தில் கணக்கிடப்படுகிறது. அது சரியான நேரத்தில் சரியான பலனாக உன் வாழ்க்கையில் வெளிப்படும். நீ எதிர்காலத்தை நினைத்து பயந்த காலமும் இருந்தது. நாளை என்ன ஆகுமோ என்ற அச்சம் உன் நிம்மதியை கெடுத்தது. ஆனால் வசனம் உனக்கு நினைவூட்டுகிறது, நீ தனியாக இல்லை, தேவன் உன்னோடு இருக்கிறார். இந்த உண்மை உன் உள்ளத்தில் வேரூன்றினால் பயம் தளரும், தைரியம் எழும். உன் குடும்பத்தை நினைத்து நீ கண்ணீர் விட்ட நாட்களும் இருந்தது. அமைதி இல்லாத தருணங்கள், புரிதல் குறைந்த சூழ்நிலைகள். ஆனால் வசனம் உனக்கு சொல்லுகிறது, தேவன் கட்டும் வீடு நிலைத்திருக்கும். தேவன் மையமாக இருக்கும் குடும்பத்தில் அமைதி தங்கும். ஒற்றுமை வளரும். ஆசீர்வாதம் பெருகும். நீ அனுபவித்த வலிகள், தாமதங்கள், தோல்விகள் இவை எல்லாம் வீணாகிவிடுமோ என்று நீ நினைத்தாய். ஆனால் வசனம் உனக்கு உறுதி செய்கிறது, எல்லாம் நன்மைக்கே ஏதுவாகும். உன் வாழ்க்கையில் நடந்த எந்த நிகழ்வும் அர்த்தமில்லாதது அல்ல. தேவன் அதை அனைத்தையும் உன் நன்மைக்காக ஒன்றிணைக்கிறார். என் பிள்ளையே, வாழ்க்கை மாற வேண்டுமென்றால் சூழ்நிலை முதலில் மாற வேண்டும் என்று இல்லை. உன் உள்ளத்தில் வசனம் வேரூன்றினால் சூழ்நிலைகள் தானாக மாறும். மாற்றம் உள்ளத்தில் தொடங்குகிறது. பிறகு அது வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். வசனம் உன் வழிகாட்டியாக மாறும். நம்பிக்கை உன் அடையாளமாக மாறும். பயம் உன் வாழ்க்கையை ஆளாது. குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். நீ கேட்ட வசனம் இனி உன் காதுகளில் மட்டும் ஒலிக்காது. அது உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். நீ அதை நம்பி நடக்கும்போது உன் வாழ்க்கை மாறாமல் இருக்க முடியாது. நான் பேசினேன். வசனம் விடுவிக்கப்பட்டது. இது உன் வாழ்க்கை.